அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நாகரிக பண்பாட்டில் சிறந்து விளங்கிய நகரம் என்று அழைக்கப்படுவதுதான் திருச்செந்தூர். திருச்செந்தூரை அலைவாய், திருச்சீர் அலைவாய், வெற்றி நகர் என பல பெயர்களில் அழைக்கப்படுது. இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பல மர்மமான தகவலை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் மன்னார் வளைகுடாவின் கடற்கரை பகுதியில் அமைஞ்சிருப்பதால் அலைவாய் என்றும், திரு என்னும் அடைமொழி பெற்றிருப்பதால் திருச்சீர் அலைவாய் என்றும் பாடல்களில் சிறப்பாக அழைக்கப்படுது. திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்குவதால் திருச்செந்தூரை வீரவாகு பட்டினம் என்று அனைவராலும் அழைக்கப்படுது. இந்த கோவிலில் வீரவாகு தேவருக்கு பூஜைகள் நடந்து முடிந்த பின்னர் முருகனுக்கு பூஜைகள் நடத்தப்படுறதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவிலில் ராஜகோபுர வாசல் ஆண்டு முழுவதும் அடைக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த ராஜகோபுரம் எப்போது திறக்கப்படும் என்றால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தெய்வானை திருமண நாட்களில் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். கோவிலில் அமைஞ்சிருக்கக்கூடிய சண்முக விலாச மண்டபம் நூற்றி இருபது அடிகளை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் நூற்றி இருபத்தி நான்கு தூண்களை கொண்டிருக்கு, அறுபது அடி அகலத்தையும் கொண்டிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உச்சிக்கால பூஜைகள் நடந்து முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடைகளை கொண்டிருக்கு. இந்த ஆலய மணி கோவில் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டிருக்கு. கோவிலின் எதிரில் இரண்டு மயில்களும் ஒரு நந்தி பகவான் சிலையும் அமைக்கப்பட்டு இருக்கு. இரண்டு மயில்களில் முதல் மயிலானது இந்திரனும், இரண்டாவது சூரபத்மன், மூன்றாவது பஞ்சலிங்கங்களின் வாகனமான நந்தி பெருமாள். திருச்செந்தூரில் இரண்டு கடவுள்கள் அருள்பாலித்து வராங்க. முழு முதல் கடவுளான சண்முகர், இரண்டாம் கடவுளான பாலசுப்பிரமணிய சுவாமி என இரண்டு கடவுள்கள் அருள் தந்து கொண்டிருக்காங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு திசை நோக்கியும் சண்முகர் தெற்கு திசை நோக்கியும் அருள் புரியதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகள் செய்த பின்னர் தினமும் வெண்ணிற ஆடையை மட்டுமே சாற்றுறாங்க. சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடைகளை அணிவித்து வரதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்னும் சுரங்கப்பாதை இருக்கு. கட்டணம் செலுத்தி சுரங்கம் உள்ளே சென்றால் முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை பார்த்து நாம் தரிசிக்கலாம். திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தாமரை மலர வைத்து சிவபூஜை செய்து வந்திருக்காங்க. இன்றுமே முருகனின் வலது கையில் தாமரை மலர் வீற்றிருக்கும். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் தினமும் ஒரு பாத்திரத்தில் பால் உணவு எடுத்துக்கொண்டு மூலத்தாளத்துடன் திருச்செந்தூர் முருகன் அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரையில இந்த பால் அன்னத்தினை கரைத்து விடுவாங்க. இந்த பூஜைக்கு கங்கா பூஜை என பெயர்களில் அழைக்கப்படுது. முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, பால்கோவா, வடை, சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, பேரிச்சன், பொரி, தோசை, சுய்யன், தேன்குழல், அதிரசம் போன்றவை மிகவும் பிடித்தமான உணவாக சொல்லப்படுது. முருகனுக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இது சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதனை வைத்து தினமும் முருகனுக்கு பூஜைகள் செய்து வராங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் முருகனுக்கு பால், சுக்கு வெந்நீர் மட்டுமே வைத்து பூஜை செய்து வரதாக சொல்லப்படுது. கோவிலின் தங்க தேரில் அருகோண வடிவில் முருகன் சிலை வைக்கப்பட்டு இருக்கும். இந்த திருச்செந்தூரானது ஆதி காலத்தில் பல மணற்குன்றுகள் உடையதாக அமைஞ்சிருக்கு. இந்த மணற்குன்றுகள் நாளடைவில் ஆலயத்தின் பிரகாரமாக மாறிவிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் வடக்கு பகுதியின் அருகில் மணற்குன்றுகள் மதிலாக தோற்றுவிக்கிறதாக சொல்லப்படுது. திருச்செந்தூரின் முருகன் கோவிலில் இடது பக்கத்தில் வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூரில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தினை கொண்ட நாலு கிணற்றுல பக்தர்கள் அனைவரும் நீராடிய பின்னர் இங்குள்ள கடற்கரையில நீராடுவதை பாரம்பரிய வழக்கமாக பக்தர்கள் வச்சிருக்காங்க. பன்னிரு சித்தர்களின் எட்டு சித்தர்களின் சமாதியானது திருச்செந்தூர் முருகன் கோவில்ல அமைஞ்சிருக்கு. முருகனுடன் போரிட்ட படை வீரர்களை ஐயனார்கள் என்று அழைத்து வராங்க. இவர்கள் மாமரமாக மாறி நின்று சூரபத்மன வேலால் சிதைத்த இடம் மணமாடு என்ற பெயர்களில் அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர்ல பிறப்பில் இருந்து இறப்பு வரை தவம் செய்து அடையக்கூடிய பலனை திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஒரு நாள் விரதம் எடுத்து முருகனை தரிசனம் செய்வதால அந்த பலனை அடைந்து விடலாம் என்பது முனிவர்களின் வாக்காக இருக்கு. முருகன் மாறாத உடல் மற்றும் உள்ளத்தினும் அழகினும் உடையவர். முருகன் எப்பொழுதும் இளமையுடன் காட்சியளிப்பார். முருகன் சிவந்த நிறத்தினை உடையதால் இவரை செந்தில் என்று அழைக்கிறாங்க. கருப்பு, சிகப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் போன்ற ஐந்து வண்ண நிறத்தினை உடைய தனது வாகனமான மயிலை எடுத்துக்கொண்டு பக்தர்களை காணுவதற்கு முருகன் வருவார். முருகன் யோகம், போகம், வேகம் என மூன்றையும் பக்தர்களுக்கு அருள் தரக்கூடியவராக தான் இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்படி பல சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மன்னார் வளைகுடாவை ஆண்ட அமைந்திருக்கக்கூடிய கோவில் சென்னையில இருந்து அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சங்க இலக்கியங்களில் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கோவில் ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக கருதப்படுது. முருகனுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோவில் இதுவாகும். இந்த கோவில் அமைந்துள்ள இடம் திருச்சீர் அலைவாய் என்று சொல்லப்படுது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தனது நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கியிருக்காரு. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. பின்னர் சிவபெருமானுடன் கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க இங்கு வந்திருக்காரு.
அந்த வேளையில முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்துல தவம் இருந்திருக்காரு. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கியிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மூலமாக அசுரர்களின் வரலாற்றம் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் ஜெயந்திநாதர் என அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையிலையும் பிற ஐந்து கோவில்கள் அமைஞ்சிருக்கிறதாக மலை மீது காட்சி தரதாக சொல்லப்படுது. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தினை கொண்ட இந்த கோவில் ஒன்பது தலங்களை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செஞ்சிருக்காரு. இந்த கோவில்ல முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருளிருக்காரு. தலையில் சிவயோகி போல ஜடா மகுடம் தரித்திருக்காரு. இவருக்கு இடது பின்புற சுவற்றில ஒரு லிங்கம் இருக்கு. இவருக்கு முதல்ல தீபாரதனை காட்டிய பின்பு முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கு. இவ்விரு லிங்கங்களுமே இருளில் உள்ளதால் தீபாரதனை ஒளியில் மட்டுமே காண முடியறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி இருப்பதால கிழக்கு நோக்கி காட்சி தராரு. பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில கடல் இருப்பதால் மேற்கு திசையில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோவில் வாசல் உயரமாக இருப்பதால் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறது. கந்த சஷ்டி விழாவின் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த வாசல் திறக்கப்படும். இந்த வேளையில பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி முருக தலங்களில் கந்த சஷ்டி விழா ஆறு நாட்கள் நடைபெறதாக சொல்லப்படுது. சில தலங்களில் சஷ்டிக்கு மறுநாள் முருகன் திருக்கல்யாணத்துடன் சேர்ந்து ஏழு நாட்கள் நடத்துவாங்க. ஆனால் திருச்செந்தூரில் மட்டுமே கந்த சஷ்டி முதல் ஆறு நாட்கள் சஷ்டி விரதம், சூரசம்காரம், ஏழாம் நாளில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம், அடுத்த ஐந்து நாட்கள் சுவாமி திருக்கல்யாண கோலத்துல ஊஞ்சல் சேவை நடத்தப்படுறதாக சொல்லப்படுது. தமிழ் இலக்கியங்களில் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வீரபாகுவ சூரபத்மனுடன் படைத்தளபதியாக தூது அனுப்பியிருக்கார். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தனது படைகளுடன் சென்று அவனை வதம் செஞ்சிருக்காங்க. வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்துல எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டிருக்காரு. அதன்படியே முருகனும் இங்கு தங்கியிருக்காங்க. பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் அனுப்பியிருக்காங்க. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இது ஜெயந்திநாதர் என அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.